Namakkal அருள்மிகு பலபட்டறை மாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவை ஒட்டி இன்று பந்தக்கால் நடுவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் அருள்மிகு பலபற்றை மாரியம்மன் திருக்கோவில் வைகாசி திருத்தேர் விழா ஆண்டுதோறும் மே மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான வைகாசி தேர் திருவிழா வருகிற 11ஆம் தேதி சக்தி அழைப்புடன் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் வைகாசி தேர் திருவிழாவை ஒட்டி நாமக்கல் அருள்மிகு பலபற்றை மாரியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் பந்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் பந்தக்காலுக்கு மஞ்சள் பூசி சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று அதனை பக்தர்கள் தூக்கி வந்தனர். கோவில் அறங்காவலர் குழு முன்னிலையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பால் மற்றும் நாணயங்கள் போட்டு பந்தக்கால் நடுவிழாவானது நடைபெற்றது. வருகிற 11ஆம் தேதி சக்தி அழைப்புடன் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் நாமக்கல் அருள்மிகு பலபற்றை மாரியம்மன் திருக்கோவிலின் வைகாசி தேர் திருவிழா துவங்க உள்ளது. வைகாசி தேர் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வடிசோறு நிகழ்ச்சி வருகிற 25ஆம் தேதி இரவு நடைபெறவுள்ளது. 26ஆம் தேதி தேர் புறப்பாடும், அலகு குத்துதல், அக்னிச்சட்டி எடுத்தல், இரவு மாவிளக்கு என முக்கிய நிகழ்வுகள் நடைபெறவுள்ளது. 28ஆம் தேதி மஞ்சள் நீர் உற்சாகம் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. 29ஆம் தேதி கம்பம் எடுத்தல் என நிகழ்ச்சியும் அதன் பின்பு நாள்தோறும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறவுள்ளது. இன்று நடைபெற்ற கால்கோள் நிகழ்ச்சியில் நாமக்கல் மாநகராட்சி துணை மேயர் பூபதி, மாமன்ற உறுப்பினர் டி சரவணன், அறங்காவலர் குழு தலைவர் சேகர், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் இளங்கோவன், செல்வராஜ், கதிரேசன், லட்சுமி சந்திரன் மற்றும் கோவில் செயல் அலுவலர் வினோதினி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ஊரகப் பகுதிகளில் தேவையான அடிப்படை வசதிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் அணைப்பாளையம் ஊராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் வள்ளலார் குடியிருப்பு, சமயபுரத்தான் நகர் மெயின் வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் புதிய சிமெண்ட் சாலை அமைத்தல், கத்திரிமடை பகுதியில் கதிரடிக்கும் களம் அமைத்தல் ஆகிய 8 பணிகளுக்கு ரூபாய் 40 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டி அப்பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் 12.70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டனாச்சம்பட்டி பகுதியில் நியாய விலைக் கடை கட்டிடத்தையும் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தேங்கல்பாளையம் பகுதியில் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம், அத்தனூர் மற்றும் வெண்ணந்தூர் பேரூராட்சிகள் இணைந்து சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் கசடு கழிவு மேலாண்மை வசதிகள் அமைத்தல் பணிகளுக்கு ரூபாய் 10.91 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டினார். மேலும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை அமைச்சர் மா. மதிவேந்தன் பெற்றுக்கொண்டு அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக பொதுமக்கள் மத்தியில் பேசிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மா. மதிவேந்தன், பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை அளித்து அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் கிராமப்புற பகுதிகளில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டமானது ஊரக பகுதிகளின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளித்து வருகிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் சு. வடிவேல், அட்மா குழு தலைவர்கள் KP Jeganathan, RM Duraisamy, பேரூராட்சிகள் உதவி இயக்குநர் ஆர். குருராஜன், உதவி செயற்பொறியாளர் கே. பழனி, அத்தனூர் பேரூராட்சி தலைவர் இரா. சின்னசாமி, செயல் அலுவலர் ஆர். விஜயன், வெண்ணந்தூர் பேரூராட்சி செயல் அலுவலர் வி. சரவணன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாநகராட்சி சேந்தமங்கலம் சாலை பிடில் முத்துசாமி தெருவில் வசித்து வரும் ஷேக் சல்மான் என்பவரின் வீட்டில் பாம்பின் சட்டை பாகங்கள் கிடந்த நிலையில் சமையலறையில் பாம்பு சீறும் சத்தமும் கேட்டுள்ளது. இதனை கண்ட சல்மான் நாமக்கல் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். வீட்டிற்கு வந்த தீயணைப்பு துறையினர் வீடு முழுவதும் சோதனையிட்டு சமையல் கூடத்தில் சிலிண்டர் வைக்கும் இடத்தின் அருகே சுருண்டு படுத்திருந்த சுமார் 3 அடி நீளமுடைய கட்டுவிரியன் பாம்பை லாகமாக பிடித்தனர். பின்னர் அந்த பாம்பை நாமக்கல் அருகே உள்ள வனப்பகுதியில் விட்டனர். இதுகுறித்து வனத்துறையினர் கூறுகையில், கோடை காலம் என்பதால் வெப்பம் தாங்காமல் பாம்புகள் வசிக்கும் புற்றிலிருந்து வெளியே வரும் சூழ்நிலை உள்ளதால் பொதுமக்கள் இரவு நேரங்களில் தங்களது வீடுகளை திறந்து வைக்காமல் மூடி வைத்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும், பாம்பை கண்டால் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கும்படியும் கேட்டுக்கொண்டனர். வீட்டுக்குள் பாம்பு இருப்பது தெரியாமல் அந்த குடும்பத்தினர் கடந்த 10 நாட்களாக அந்த வீட்டுக்குள் வசித்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது.
சப்போஸ் பல்லு இல்லைன்னா நாங்கள் இப்படி பிடிக்கிறப்ப பல்லுக்கு இது பட்டுன்னு வச்சுக்கோங்க, இங்கிருந்து காப்பாற்றி இப்போ கடைசியாக நாங்கள் வினையிட்டு
அரிசி சிப்ப சாக்கு கொஞ்சம் நவுந்துங்க. ரைட்.
புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தை உட்பட்ட 10 ஊராட்சிகளுக்கு 2.53 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 13 தூய்மை வாகனங்களை நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் துவக்கி வைத்தார். மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளுக்கே வந்த தூய்மை பணியாளர்கள் மக்கும் குப்பை, மக்காத குப்பைகளை பிரித்து வாங்கி வருகின்றனர். இதற்காக தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை வாகனங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட 10 ஊராட்சிகளுக்கு 13 தூய்மை வாகனங்கள் வாங்க தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி தூய்மை பாரத இயக்கம் மற்றும் 15வது நிதி குழு சார்பில் 2.53 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு 13 தூய்மை வாகனங்கள் வாங்கப்பட்டது. இந்த வாகனங்களை அந்தந்த ஊராட்சிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சத்திரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முன்னிலையில் நடைபெற்றது.
இதில் கலந்து கொண்ட நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் 13 தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை வாகனங்களையும் சாவியையும் வழங்கினார். கொடியசைத்தும் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முத்துலட்சுமி, சுதா, புதுச்சத்திரம் ஒன்றிய கழக செயலாளர் கௌதம், ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ஒன்றியம் பட்லூர் ஊராட்சி மன்றம் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரனின் தொகுதி மேம்பாட்டு நிதி 2023-24 ரூபாய் 14,31,000 மதிப்பில் அங்கன்வாடி மைய கட்டிடம் திறப்பு விழா. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து 15வது நிதி குழு மானியத்தில் மொளசி பகுதியில் ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் துணை சுகாதார நிலைய கட்டுமான பணிகளையும் எம்எல்ஏ ஈஸ்வரன் ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ஒன்றியம் கடலூர் ஊராட்சியில் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் 14.31 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மையத்தை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுரேஷ், சங்கர், உதவி பொறியாளர் நல்ரிதீன், நாமக்கல் மேற்கு மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி செயலாளர் ராயல் செந்தில், தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் மோகனா ஆகியோர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மொளசி பகுதியில் 15வது நிதிக்குழு மானிய நிதி 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் துணை சுகாதார நிலைய கட்டுமான பணிகளை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் ஆய்வு செய்தார். ஆய்வின் போது வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், கட்சி பிரமுகர்கள் என பலரும் உடனிருந்தனர். மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தலைமையில் தேர்தல் விழிப்புணர்வு வாக்காளர் உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நாமக்கல் மாநகராட்சி பூங்கா சாலையில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தலைமையில் மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவு மற்றும் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்த மே 1, 2025 தொழிலாளர் தினத்திற்கான விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாமக்கல் மாவட்டத்தில் மே 1, 2025 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு பொது தேர்தலில் 100% வாக்குப்பதிவு மற்றும் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தலைமையில் வாக்காளர் உறுதிமொழியான மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றி மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலும் இன்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம் என்ற உறுதிமொழியை ஏராளமான கட்டுமான தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் வருவாய் கோட்டாட்சியர் திருமதி வே. சாந்தி, தொழிலாளர் நல உதவி ஆணையர் திருமதி KP India ஆகியோர் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலும் இன்றியும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழிகிறோம்.
பாரதிதாசன் பிறந்தநாளை ஒட்டி ஒரு வாரத்திற்கு தமிழ் வார விழா கொண்டாடப்பட வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்ததைத் தொடர்ந்து தமிழ் மொழி குறித்து விழிப்புணர்வும் பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வரும் நிலையில் சிங்கப்பூரில் உள்ள தமிழ்வாழ் மக்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பை ஏற்று தமிழ் மொழி குறித்த பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக வெங்கடாச்சலம் இளம்பிறை தம்பதிகளின் 7 வயது மகன் தமிழ் மொழியன் பாரதிதாசனுடைய கவிதைகளை புதிய இடத்தில் எடுத்துரைத்து அனைவரின் பாராட்டையும் பெற்றுள்ளது. அதில் ஒரு பகுதியாக வெங்கடாச்சலம் இளம்பிறை தம்பதிகளின் 7 வயது மகன் தமிழ் மொழியன் பாரதிதாசனுடைய கவிதைகளை புதிய இடத்தில் எடுத்துரைத்தது அனைவரின் பாராட்டையும் பெற்றுள்ளது.
பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி முதல் மே 5 வரை ஒரு வாரம் தமிழ் வார விழாவாக கொண்டாடப்படும் என தமிழ்நாட்டு முதல்வர் அறிவித்ததையொட்டி சிங்கையிலிருந்து எங்கள் 7 வயது தமிழன் தமிழ்மொழியன் அவர்களின் பங்களிப்பு.
வணக்கம். சிறுத்தையே வெளியில் வா. பூட்டு இரும்பு பூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா. எதினே உன்னை கண்டு நடுங்க புலியன சிறுத்தைய பரப்படி வெளியில். நம்பினேன் பகலினேன் நறு என்றே சின்புட்பறவையே சிறகை விரி ஏழு சிங்க இலைகனாய் திருப்பு முகம் தீரா வெளி இங்கே உன் நாட்டுக்கு இலி கல்வி ஆட்சியா? கை விரித்து வந்த கையவர் நம்மிடே போய் விரித்து நம் புலங்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிடு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பார் எனின் வழி வழி வந்து உன் மரத்தினம் எங்கே மொழிப்புற்றி எங்க விழிப்புற்றி எழுக. இகழ்ச்சி நின்ற இறப்போம் என்றும் புகழ்ச்சியே பூனாம் என்றும் பயமான மன்னமில் வரவே உன் கையிருப்பை காட்ட எழுந்திரு. குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் எங்கே? மறிக்கோண கடல் போர் மாப்பகை மேல் விடு.
நம் மொழிக்கு விடுதலை அங்கே எழுந்திரு, உன் மொழிக்கு நீ புதுமையேற்றுவாய். மக்களை ஒன்று சேர், வாழ்வை உயர்த்துக, கைகுலை திறமை காட்ட எழுந்திரு. வாழ்க இலிகனை வாழ்க கூட்டம், வாழ்க திராவிட நாடு, வாழ்க பொய்த்து மப்புகு நன்று. பாரதிதாசன். நன்றி, வணக்கம்.
அச்சிறுவனின் தமிழ் திறமையை நாமும் பாராட்டுவோம்.